மின்னஞ்சல் முகவரியை உருவாக்குதல். Creating an email I D. உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் ஒரு மின்னஞ்சல் முகவரியை உருவாக்க விரும்பும் தளத்தின் பெயரை உள்ளிடவும். எடுத்துக்காட்டாக W W dot Yahoo dot com அல்லது W W dot Google dot com என தட்டச்சு செய்க. உங்கள் கூகுள் சர்ச் விண்டோவில் காணப்படும் ஜிமெயில் டேப்பை அழுத்தவும். இப்பொழுது சைன் இன் சாளரம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உருவாக்கியிருந்தால் மின்னஞ்சல் முகவரியை தட்டச்சு செய்து நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். இப்போது விண்டோ டிஸ்பிளே உங்கள் பாஸ்வேர்ட், அதாவது கடவுச்சொல்லு கேட்பதை நீங்கள் காணலாம். உங்கள் ரகசிய கடவுச்சொல்லை இங்கே உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். உங்கள் மின்னஞ்சல் முகவரி திறக்கும் அல்லது கூடுதல் விருப்பத்திலிருந்து கிரியேட் அக்கவுண்ட், அதாவது கணக்கை உருவாக்கு என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். கிரியேட் your Google account பேஜில் உங்கள் பெயர் மற்றும் குடும்ப பெயரை உள்ளிட ஒரு படிவம் காண்பிக்கப்படும். பெயர் உரைப்பெட்டியை தேர்ந்தெடுக்கவும். உரைப்பெட்டியில் உங்கள் யூசர் நேம், அதாவது பயனர் பெயரை தேர்வு செய்க. உங்கள் முகவரிக்கு நீங்கள் விரும்பும் பயனர் பெயரை உள்ளிடவும். எடுத்துக்காட்டாக Sanjar at Gmail dot com அல்லது Sanjar Infotech at Gmail dot com. யாராவது ஏற்கனவே இந்த பயனர் பெயரை பயன்படுத்தினால் நீங்கள் அதை மீண்டும் பயன்படுத்த முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சார்பாக ஜிமெயில் சில பயனர் பெயர்களை பரிந்துரைக்கும். அவற்றிலிருந்து ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அல்லது புதிய மின்னஞ்சல் முகவரி ஒன்றை உருவாக்கலாம். உங்கள் மின்னஞ்சல் முகவரியை யாரும் அணுக முடியாது என்பதை உறுதிப்படுத்த உங்கள் கடவுச்சொல்லை உள்ளிடவும். உருவாக்கும் கடவுச்சொல் உரைப்பெட்டியில் எளிதாக நினைவில் கொள்ளலாம். கடவுச்சொல்லில் உங்கள் பெயர், பிறந்த தேதி அல்லது கைபேசி எண் இருக்கக்கூடாது. உங்கள் கடவுச்சொல்லை உறுதிப்படுத்த உங்கள் கடவுச்சொல் கன்ஃபார்ம் your password மீண்டும் உள்ளிடவும். பிறந்தநாள் என்ற விருப்பத்தில் மாதத்தை தேர்ந்தெடுத்து நாள் மற்றும் வருடத்தில் தட்டச்சு செய்க. பாலின சுழல் பொத்தானை பயன்படுத்துவதில் இருந்து நீங்கள் ஒரு ஆண், பெண் அல்லது மற்றவை என்பதை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் கைபேசி எண்ணை உள்ளிடவும். உங்கள் வேறு ஏதேனும் மின்னஞ்சல் முகவரி இருந்தால் அது உங்கள் தற்போதைய மின்னஞ்சல் முகவரி புலத்தில் காட்டப்படும். இருப்பிட சுழல் பொத்தானிலிருந்து உங்கள் நாட்டை தேர்ந்தெடுக்கவும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பொத்தானை அழுத்தவும். கூகுளின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் I agree பொத்தானை அழுத்தவும். ஜிமெயிலின் வரவேற்பு சாளரம் உங்களுக்காக காட்டப்படுவதை இப்போது நீங்கள் காணலாம்.
கண்டினியூ டு ஜிமெயில் பொத்தானை அழுத்தவும். உங்கள் ஜிமெயில் கணக்கு உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இப்போது மூன்று இயல்பு நிலை டேப்ஸை காணலாம்: Primary, social, promotions, updates and forms. உங்கள் இன்பாக்ஸில் நீங்கள் பெறும் அஞ்சல் இந்த மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் பிரைமரி டேப் அஞ்சலை காண்பீர்கள். சோஷியல் டேப் கீழ் நீங்கள் சோஷியல் வலைப்பின்னல்கள் தளத்திலிருந்து பெற்ற அனைத்து அஞ்சல்களையும் காண்பீர்கள். எடுத்துக்காட்டாக யூடியூப், ஃபேஸ்புக், லிங்க்டின் முதலிய பல்வேறு நிறுவனங்களின் பல்வேறு தயாரிப்புகளின் தகவல் அல்லது விளம்பரம் தொடர்பான அஞ்சல்களை ப்ரமோஷன்ஸ் கீழ் காணலாம். அப்டேட்ஸ் டேப் கீழ் நீங்கள் முன்பு உள்நுழைந்த தளங்களிலிருந்து அஞ்சல்களை காண்பீர்கள். எடுத்துக்காட்டாக மொபைல் பில்கள், கிரெடிட் கார்டு, இஎம்ஐ போன்றவற்றிற்கான நினைவூட்டல்கள்.